ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான திருப்பதிகம். இது நோய் தீர்க்கும் திருப்பதிகம். யாரெல்லாம் தீராத வயிற்று வலியால் அவஸ்தைப்படுறீங்களோ, சூல நோயின்னு சொல்லுவாங்க, அந்த நோயால் யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்க சொல்ல வேண்டிய திருப்பதிகம் இது. இந்த திருப்பதிகம் அரங்கேற்ற பெற்ற திருத்தலம் திருவதிகை. இந்த திருப்பதிகத்தை அருளியவர் திருநாவுக்கரசர். இப்போ இந்த திருப்பதிகத்துக்குன்னு ஒரு கதை இருக்குங்க. இந்த கதையை பற்றியும் இந்த பாடலை பற்றியும் இந்த பாடலோட பொருளை பற்றியும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் திருவாமூர் என்ற தலத்தில் புகழானார் என்பவருக்கும் மாதினியார் என்பவருக்கும் மகனாக சைவ வேளாளர் குலத்தில் அவதரித்தவர் மருள் நீக்கியார். இவருக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க பேர் திலகவதியார். அவங்களுக்கு மணம் முடிக்க அவங்களோட கணவர் கலிப்பகையார் போர்க்களத்துல இறந்துடுறாங்க. இப்படி வாழ்க்கையில தனது நெருங்கிய சொந்தங்களை சிறு வயதில் இழந்து வாழ்க்கையில பிடிப்பே ஏதும் இல்லாத நிலையில சமண சமயத்து கொள்கைகள் மருள் நீக்கியாரை ஈர்த்தது. துறவினை மேற்கொண்ட மருள் நீக்கியார் சமயங்களின் உண்மை நிலைகளை தெரிந்து கொள்வதற்காக சமண சமயம் சார்ந்தார். தனது தம்பி தன்னை விட்டு நீங்கிய பின்னர் திலகவதியாரும் துறவு நிலை மேற்கொண்டு அருகில் இருந்த திருவதிகை நகர் வந்து சிவபிரானின் திருக்கோயிலில் பெருக்கி சுத்தம் செய்யறது, மெழுகிடுதல், பூக்கள் பறித்து மாலைகள் தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தல் போன்ற தொண்டுகள் செய்து வந்தார். சமண சமயம் சார்ந்த தனது தம்பி மறுபடியும் சைவ சமயம் வந்து சேர்வதற்கு சிவபிரானின் அருள் என்று கூடுமோ என்று கவலையுடன் வாழ்ந்து வந்த அவர் சிவபிரானிடம் நாளும் தனது கவலையை தெரிவித்து வந்தார். ஒரு நாள் சிவபிரான் அவரது கனவில் தோன்றி, முன்னமே உனது தம்பி முனிவராக என்னை அடைய தவம் செய்தான், இப்போது நான் அவனுக்கு சூலநோய் அளித்து ஆட்கொள்வேன் என்று சென்ற பிறவியில் மருள் நீக்கியார் செய்த தவத்தை குறிப்பிட்டு கூறினார். திலகவதியார் மகிழ்ச்சி அடைந்து அந்த நன்னாளுக்காக காத்திருந்தார். இதனிடையில் தர்மசேனருக்கு கொடிய சூலநோய் ஏற்பட்டது. கடுமையான வயிற்று வலியால் துடித்த அவருக்கு சமண சமய மந்திரங்களும் தந்திரங்களும் மற்ற மருத்துவமும் பலன் ஏதும் அளிக்கவில்லை. தனது தமக்கையார் தனது அருகில் இருந்தால் ஏதேனும் நல்ல தீர்வு சொல்வார் என்ற நம்பிக்கையில் தனது தமக்கையாரை தான் இருக்கும் இடத்திற்கு அழைத்து வர பணியாளன் ஒருவரை அனுப்பினார். ஆனால் அவரோட சகோதரி அங்க வர்றதுக்கு மறுத்துட்டாங்க. அதனால தனது உதவியாளர் மூலம் தமக்கை அளித்த பதிலை கேட்ட தர்மசேனர் முதலில் வருந்தினார். சமணர்கள் செய்த மருத்துவங்கள் மந்திரங்கள் ஏதும் பலனளிக்காத நிலையில் இரவோடு இரவாக யாரும் அறியாமல் தமது தமக்கையார் இருக்கும் திருவதிகை சென்று அடைவது என்று தீர்மானம் செய்தார். இவ்வாறு முடிவெடுத்தது நள்ளிரவில் தமக்கையார் இருந்த திருமடம் வந்து சேர்ந்தார். திலகவதியாரின் திருவடிகளில் விழுந்து, சூல நோயினால் வருந்தி உம்மை வந்து சார்ந்தேன். நான் வாழ்க்கையின் மாயங்களில் மயங்காமல் உய்வதற்கான வழியை நீர் காட்டி அருள வேண்டும் என்று வேண்டினார். உடனே திலகவதியார் சிவபெருமானின் பாதங்களை வணங்கி அவருக்கு பணி செய்து உய்யலாம் என்று கூறி தேற்றி நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஓதி அவருக்கு திருநீறு அளித்தார். தமக்கையார் அளித்த திருநீற்றினை பெருவாழ்வு வந்தது என்று பெற்றுக்கொண்டு மருள்நீக்கியார் தமது திருமேனி முழுவதும் அணிந்து கொண்டார். இதனிடையே பொழுது விடியவே திருமெழுக்கும் திருவழுகும் தோண்டியும் கொண்டு திருக்கோயில் சென்று திலகவதியாரை பின்தொடர்ந்து மருள் நீக்கியாரும் சென்றார். திருக்கோயிலை வலம் வந்த மருள் நீக்கியார் தரையில் விழுந்த பெருமானை வணங்கிய பின்னர் அவரது சந்நிதியில் நின்று கூற்றாயினவாறு என்னும் தொடங்கும் பதிகத்தை பாடினார். இந்த பதிகம் உடல் குற்றமாகிய சூல நோயினையும் உயிர் குற்றமாகிய பிறவி நோயையும் தீர்க்கும் என்று சேக்கிழாரால் புகழப்படுகின்றது. திருநாவுக்கரசர் திருநீறு அளித்த போது மருள்நீக்கியார் திருவதிகை வீரட்டானம் சென்று இறைவனை வணங்கி கூற்றாயினவாறு பதிகத்தை பாடினார். இப்ப நம்ம இந்த பதிகத்தை பார்க்கலாம். கூற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட, ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. கூற்றாயின வார விளக்ககலீர்னா கூற்று என்பது யமதர்மன் அல்லது அழிவு என்று பொருள்படும். இங்கு யமதர்மன் போன்ற ஆபத்துகளிலிருந்து விலக்கிவிடாத தன்மையையும் தன்னை துன்புறுத்தும் வயிற்று வலியையும் குறிப்பிடுகிறார். கொடுமை பல செய்தன நான் அறியேன், நான் அறியாமல் பல கொடுமைகளை செய்திருக்கலாம்ன்றாங்க. ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், உங்கள் அடிக்கு இரவும் பகலும் பிரியாமல் எப்போதும் வணங்குவேன். தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன், என் வயிற்றுக்குள் குடல் துடித்து முடங்கி வலிப்பது தாங்க முடியாதது, நான் ஆற்றாமையால் இதை செய்கிறேன். அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, அதிகை வீரட்டானத்தில் இருக்கும் சிவபெருமானே அப்படின்னு பாடுறாரு. இப்பதிகத்தை பாடுவதாலும் கேட்பதாலும் வயிற்று வலி மற்றும் குடல் தொடர்பான அனைத்து தொல்லைகளும் நீங்கும்னு கூறப்படுகிறது. திருநாவுக்கரசர் எப்படி ஒரு நம்பிக்கையோடு சிவபெருமான வழிபட்டு அவர் வயிற்று வலி நீங்க பெற்றாரோ, நீங்களும் அதே நம்பிக்கையோடு சிவபெருமான வழிபடுங்க. உங்களுக்கும் இருக்க வயிற்று வலியும் சூல நோயும் உடல்ல இருக்கிற அனைத்து பிணிகளும் நீங்க பெறுவீங்க. ஓம் நம சிவாய.